எப்படி இதையெல்லாம் தூக்கி கொண்டு போய் ஸ்ட்ரைட்டா டெபுட்டியா போஸ்டிங் போட்டாங்கன்னு தெரியலைங்க. இல்லவா, இது எப்படி சாத்தியமாச்சுன்னு ஒரே கன்ஃபியூசனா இருக்கு. ஆனா ஏதோ ஒண்ணு பெருசா காட்டி அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்க. கண்டிப்பா ஏதோ ஒண்ணு பெருசா இருந்திருக்கும், இல்லைன்னா இதெல்லாம் இப்படி நடக்குமா? இப்போ நம்ம டோல்கேட்ல டிக்கெட் கிழிக்கிறோமோ இல்ல ஒரு ஸ்டேட்டோட துணை முதலமைச்சரா இருக்கிறோமோ அதுக்கு படிப்பறிவு வேணுன்ற அவசியம் கிடையாது. ஏன் சில நேரங்கள்ல பகுத்தறிவு கூட இல்லைன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லி நிறைய இடங்களை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனா அறிவு அப்படின்றது ரொம்ப அவசியம் சார். அது இல்லைன்னு வைக்கல, அதுக்கப்புறம் எல்லாரும் என்னடா இதை தூக்கி கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்கன்னா பார்த்துக்கங்க. இது வரைக்கும் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, தயவு செய்து யார் யாரையும் தப்பா நினைச்சு பொதுவா சொன்னேன். ஆனா இப்ப நான் சொல்ல போறது குறிப்பிட்டு சொல்ல போறேன். இப்போ நம்ம ஆந்திராவோட துணை முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, ஐயா Pawan Kalyan, அவரு ஒரு பயங்கரமான மேட்ரை ஒண்ணு அப்படியே கொட்டி இருக்காப்புலன்னு வைங்களேன். அதை கேட்ட உடனேய பக்கத்துல ஒருத்தன் பலூனை ஊதி வெடிச்சோன்னா பக்குன்னு தூக்கி போடும்ல, அந்த ஷாக்கிங்க்கு ஆளாயிட்டோம் அத்தனை பேர் ஆல் ஓவர் இந்தியா. என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்குற எவனா இருந்தாலும் இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளவு பேர் பாகிஸ்தானுக்கு ஓடுகிறா அப்படின்னு சொல்லி அவர் உணர்ச்சி பூர்வம் பேசியிருக்கார். அவர் பேசுனதுல எந்த தப்பு இல்லை. மேலோட்டமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா தேசப்பத்தி டன் கணக்குல ஐயாவுக்கு உள்ள ஒளிஞ்சிருக்கிறத உங்களால உணர முடியும். ஆனா கொஞ்சம் உள்ள போய் பார்த்தீங்கன்னா பக்தி இல்லை, புத்தி இல்லாம திரியிறாங்க பாரு இவங்க எல்லாம் அப்படின்றது அதுவும் உங்களுக்கு புரியும். அவங்க வந்து அடிக்கிற வரைக்கும் நீங்க என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க, நம்ம அப்படி எங்கப்பா பாதுகாப்புல பலவீனமானோம், இந்த கேள்வியை தான் சார் கேட்டாங்க எல்லாரும். உடனே என்ன பண்ணிட்டாங்க, இங்க பாரு பாகிஸ்தானோட பாடி கார்டு, அட பாவி இப்ப பாகிஸ்தான் படவாக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் திருப்பிடுறாங்க. அதத்த ஏன்டா இப்படி பண்ணீங்கன்னு கேட்டா, ஏன்டா இப்படி பண்ண விட்டீங்கன்னு கேட்டா உடனே நம்மளை எல்லாம் பாகிஸ்தான் ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரையை குத்துறதுக்கு அத்தனை பேருக்கு மொத்தமா தூக்கிட்டு வந்துடுறாங்க முத்திரையை, வேற எதுவும். ஆனா இருந்தாலும் பவுனு பவுனு தாயா அந்த பாகிஸ்தான் கவுனை போட்டுக்கிட்டு பம்பரமா சுத்தி ஒரு ஆட்டம் ஆடினா புள்ளைய கண்கொள்ளா காட்சி பார்த்துடுவோமா?
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. காஷ்மீர்ல அத்து மீறி நுழைஞ்சு ஒரு ஆறு பேர் இருபத்தாறு பேர் சுட்டு கொன்னாங்க இல்ல, அவங்களுக்கு பேரு பயங்கரவாதிகள். சரியா? காஷ்மீர்ல நடந்ததை பார்த்துட்டா கர்நாடகால ஒரு விஷயம் நடந்துச்சு. அங்கே கர்நாடகாவில் ஒரு லோக்கல் கிரிக்கெட் மேட்ச் ஒன்று நடக்குது. அந்த லோக்கல் கிரிக்கெட் மேட்சை பார்க்கறதுக்கு ஒரு நூறு இரநூறு பேர் சுற்றி நின்று என்ஜாய் பண்ணுறாங்க கிரிக்கெட் மேட்ச். அந்த கிரிக்கெட் மேட்ச்சில் ஒரு கிறுக்கு அவன் அப்படித்தான், அவன் அது அவனை இன்னும் நல்லா பேசலாம், பட் ஆனால் இங்கே பேச முடியாது. அது உள்ளே போய் என்ன பண்ணி, முப்பது வயசு ஆளு, முப்பது வயசு தான், மூளை வளர்ச்சி கம்மி போல, அந்த கூட்டத்துக்குள்ள போய் நின்றுக்கிட்டு பாகிஸ்தான் ஜிந்தாபாத்துன்றான். எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவன் வேணும்னே தான் இதை பண்ணியிருக்கான். அங்கே போவோம் பிரச்சனை, அவன் என்ன நினை மனசுல வச்சுக்கிட்டு அதை பேசினான்றது தெரியல, அப்படி கத்துனான்றது தெரியல. பாகிஸ்தான் ஜிந்தாபாத்துன்றான். ஆல்ரெடி உள்ளுக்குள்ள எவ்வளவு தூரம் நெருப்பை மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்க முடியுமோ வெளியில அவ்வளவு பேர் அத்தனை வேலையும் பார்க்குறாங்க. இவன் அந்த கூட்டத்துக்குள்ள போய் சொன்ன உடனே ஒருத்தன் ட்ரிகர் ஆயிட்டான். ட்ரிகர் ஆயிட்டான். ஃபர்ஸ்ட் அவன் சொன்னது தப்பு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அந்த இடத்துல அவன் அந்த இடத்துல போயிட்டு அந்த வார்த்தையை சொன்ன பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொன்னது தப்பு. ஏன்னா அது தேவையில்லாத பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். சம்பந்தமே இல்லாம எவ்வளவு பேர் வந்து பேசாம எவனாச்சும் ஒருத்தன் பெரிய பெரிய ஆட்கள் பாகிஸ்தான் வாழ்க, பாகிஸ்தான் செஞ்சது சரி, பாகிஸ்தானுக்கு நாங்க துணை நிற்போம் யாராச்சும் சொல்றாங்களா? அதையும் மீறி ஒருத்தன் சொல்றானா, ஒண்ணு அவனுக்கு அந்த அடிப்படை அறிவுன்றது இல்லாம இருக்கணும், இல்ல அறிவுன்றது இல்லாமலே இருந்திருக்கணும். பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொன்னோம்னா அங்க சுத்தி நிக்கிறதுல ஒருத்தன் ட்ரிகர் ஆகிட்டே இப்படிலாம் பேசாடா அப்படின்ட்டுருக்கான். அவங்களுக்குள்ள வாக்குவாதம் மானோன்னா அந்த ஒருத்தனை சுத்தி இருபது பேர் அடிச்சிருக்கானுங்க. இருபது பேர் அடிச்சு அவனை ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்துருக்கானுங்க. அவனுக்கு ப்ளீடிங் ரொம்ப ஜாஸ்தியா போயிருக்கு, செத்துட்டான் ஆள். இப்ப இந்த இருபது பேரை நம்ம கொலகாரங்கன்னு சொல்லுவோமா, பயங்கரவாதிகள்னு சொல்லுவோமா, இல்ல பேட்ரியாட்டுன்னு சொல்லுவோமா, எனக்கு தெரியல இதை இவங்கள. ஆனா ச இப்ப அவங்க மேல கேஸ் போட்டிருக்காங்க, கொலை கேஸ் தான். ஒரு பன்னெண்டு பேர் மேல கேஸ் போட்டிருக்காங்க, கொலை கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. தயவு செய்து யாரும் தேவையில்லாத இடங்கள்ல போயிட்டு தேவையில்லாம ட்ரிகர் பண்ற மாதிரியான விஷயங்களை பண்ணாதீங்க. அது நமக்கே கடைசியில எண்டு கேம் ஆனாலும் ஆயிடும். அதுக்கப்புறம் அழுதாலும் புரண்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அவனுக்கு கல்யாணம் ஆச்சோ, குழந்தை இருக்கோ, பொண்டாட்டி இருக்கோ, இல்லை வயசான அப்பா அம்மா இருக்கோ, ஒன்றும் தெரியாது. இவன் செஞ்சதுதான் தப்பு, அவங்க செஞ்சது தப்பு, அதுல இல்லைன்னு சொல்ல. அவன் அதாவது நம்ம சொல்ற இல்லைங்களா, வெறிய ஏத்துறதுன்ட்டு, வெறிய அவங்க அவன் ஏற்றி இருக்கான், இவங்களும் நல்லா ஏற்றி ஏத்துன்னு ஏற்றி இருக்காங்க. முடிஞ்சு. இப்போ அந்த பன்னெண்டு பேரும் கொலை கேஸ், இப்போ கோர்ட்டு கேஸ்னால என்ன கொலை கேஸ் ஃபைல் ஆயிருக்கு.
ஸோ இந்த மாதிரி சில பேர் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. பண்றப்ப கொஞ்சம் அவனை முடியலை அப்படின்னா ஒதுக்கி தள்ளிட்டு போயிடுங்க. நல்லது, நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. பைத்தியம் பைத்தியமா பண்றப்போ அந்த பைத்தியத்துக்கிட்ட போயிட்டு நாமளும் சரிக்கு சமமான சண்டை போட்டோம்னா அதுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லை. இப்ப இந்த இருபது பேரையும் அந்த காஷ்மீர்ல உள்ள வந்த ஆறு பேரையும் ஒரே தட்டுல வச்சு பார்க்கலாமா? எனக்கு தெரியல. பார்க்கலாமா பார்க்க கூடாதுன்றது நீங்க தான் சொல்லணும். இப்ப ஐயா பவன் கல்யாணுக்கு வருவோம். பவன் கல்யாண் அங்க காஷ்மீர்ல இறந்த அந்த இருபத்தாறு பேர்ல ஒருத்தர் ஆந்திராவை சேர்ந்த ஒரு இன்ஜினியர். அந்த இன்ஜினியருக்கு இறுதி மரியாதை செய்யறதுக்காக பவன் கல்யாண் போயிருக்கார். இங்க நம்ம ஊர்ல ஒரு செட்டு ஒன்று இருந்துச்சுல்ல, காஷ்மீரில் உயிர் நீத்த சக இந்துக்களுக்காக, இந்தியர்களுக்காகன்னு அவங்க போடவே இல்லை, இந்துக்களுக்காக அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அந்த குரூப் என்ன மைண்டில் வச்சிருந்துச்சு, அவங்களே அவங்கள இந்தியரா பார்க்கல, வெறும் இந்துவா தான் பார்த்துருக்காங்க. சாவுல நல்லா தெரிஞ்சுங்க. அப்ப அந்த இந்துக்களை தவிர மற்ற சத்தவங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு சந்தோஷம் இல்லப்பா, அப்படித்தானே வரும். இறந்த உயிர்களுக்காக, இறந்த இந்தியர்களுக்காக, இல்லை இந்திய மண்ணில் அநீதியாக இறந்தவர்களுக்காக அப்படி ஏதாச்சும் ஒரு வாக்கியத்தை போட்டிருந்தா எல்லாருக்கும் ஒண்ணுன்னு போயிருக்கலாம். சக இந்துக்களுக்காக அதே செட்டு, அதே கம்பெனி, அதே வாடகை அங்கே ஆந்திராவில் ஐயா பவன் கல்யாண் பண்ணியிருக்காரு. அங்கே போற இடத்துல ஆனா ஏன் நம்ம காதுக்கெல்லாம் ஏன் இது விழுகலை, இல்லை நம்ம காதுக்கு வந்து தெரியாம அங்கிட்டு போய் கத்துறாங்களா தெரிய மாட்டேங்குது. யார் யாரெல்லாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவா நிற்கிறீங்களோ அவன் அத்தனை பேரும் இந்தியாவை விட்டு பாகிஸ்தானுக்கு ஓடிருங்க, யாரும் இங்க இருக்க வேண்டாம். இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரே நாடு இந்தியா தான். அப்ப நேபாள் என்ன இழுச்சவா என்ன கேட்கிறாங்க. அப்ப நேபாள் என்ன சொல்லுவ? இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாடு. ஆனா ஐயா பவன் கல்யாணுக்கு உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு அவருக்கு நிறைய அனுபவங்கள், பலவிதமான அறிவுகளை உள்ள வாங்கியிருக்காரு. எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் ஸ்கூல்ல படிச்சதுல ரொம்ப காலம் ஆயிடுச்சுல, மறந்து போயிருப்பாப்புல அதையெல்லாம். ஸ்கூல்ல ஒரு பிளட்ஜ் எடுப்பேன், ஞாபகம் இருக்குங்களா? பிளட்ஜ் இங்கிலீஷ் ஸ்கூல்ல படித்தாலும் சரி, இல்லை தமிழ் மீடியத்தில் படித்தாலும் சரி, ஒரு பிளட்ஜ் ஒன்று எடுப்போம். நான் தமிழ்ல சொல்றேன், நான் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். இந்தியர்கள் அனைவரும் என் உடன் பிறந்தோர், இந்தியா என் தாய்நாடு. சரிதானே? இதுதான் ஆரம்பத்துலேருந்து சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. பலமுகத்தன்மை கொண்ட இந்தியா, அதாவது பலமுகத்தன்மை கொண்ட இந்தியாவுக்கு ஒரே ஒரு ஃபேஸ் மட்டும் கிடையாது, நிறைய ஃபேஸஸ் இருக்கு. அது எல்லாம் ஒன்னா சேர்ந்தது தான் இந்தியா அப்படின்னு ஸ்கூல்ல சின்ன பிள்ளையா இருக்கிறப்பயே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க. ஆனா இப்ப ஐயா கொஞ்சம் பெருசா இருக்காரா, அதனால சிறுசுல படிச்சதெல்லாம் மறந்து போயிருக்கும். இந்த சிரிப்பாங்க வெளியில போய், உண்மையிலேயே இப்பதான் கேட்பாங்க, இவரெல்லாம் எப்படி அரசியல் சாசனத்தை காப்பாத்துவேன், அரசியல் அமைப்பு துணை முதலமைச்சராக வேற பதவி ஏற்றிருக்காப்புல. இந்த ஆந்திராவில போய் சொல்லி பாருங்களேன். இல்ல ஆந்திரால இருக்க ஆந்திரா நாடு வந்து ஆந்திர தெலுங்கர்களுக்கு மட்டும் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்க எல்லா தெலுங்கைகளையும் கூப்பிட்டுக்குவீங்களா? இல்லப்பா, ஒரு பேச்சுக்கு தமிழ்நாடு தமிழர்களுக்கு மட்டும், வெளிநாட்டுல இருக்கிற எல்லா தமிழரையும் தமிழர்களையும் கூப்பிட்டுக்கலாமா? இந்திய நாடு இந்திக்கள் இந்துக்களுக்கு மட்டுமே, உலகத்துல இருக்க இந்துக்கள் அத்தனை பேரையும் கொண்டாந்து உள்ள குமிச்சிடலாமா? முடியுமா? ஒவ்வொருத்தனையும் இப்படி கிளம்ப ஆரம்பி இவங்க இதுக்குள்ள பண்ற அந்த பாலிடிக்ஸை பாருங்க சார் கொஞ்சம். இந்த எங்கேயாச்சும் இருக்கா என்ன? அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதி வச்சிருக்காங்களா என்ன? India it's only for Hindus, not for other religions. Ambedkar எதுவும் அப்படி ஏதாச்சும் எழுதி வச்சுட்டு போயிருந்தாலும் சொல்லுங்க, ஏத்துக்குவோம். சிரிக்க மாட்டாங்க, கேவலமா நினைக்க மாட்டாங்க. Pawan Kalyan ஒன்றும் அவ்வளவு தூரம் மோசமானவர்லாம் கிடையாது, நல்லவர். ஆனா இப்படி பேச சொல்லி இதையெல்லாம் பண்ண சொல்லி அவருக்கு ஒரு அஜெண்டா உள்ள இருக்கு. அப்ப அவர் எதுக்காக அந்த பாகிஸ்தானை வந்து சொல்றாரு? அதை பாகிஸ்தான் ஆதரவாளர் யார் சொன்னா கர்நாடகாலே பேசியிருக்கார். நம்ம இவர் மூத்த தலைவர் ஒருத்தர் இருக்கார், சோசுன்னு சொல்லிட்டு, சைபுதீன் சோசுன்னு சொல்லிட்டு. அவரு பாகிஸ்தான் கூட அந்த சிந்து நதி ஒப்பந்தம் அதை ரத்து பண்றதுன்றது அங்கே உள்ள மக்களுக்கு பிரச்சனை, சம்பந்தமே இல்லாம அந்த மக்களை நம்ம துன்புறுத்தோம், அதை கொஞ்சம் யோசிங்க, இது அவர் சொன்னது. சித்தராமையா என்ன சொல்லியிருக்காரு, பாகிஸ்தானோட போருன்றது உண்மையிலேயே இந்த சூழ்நிலைக்கு ஒத்து வராத ஒண்ணு. பாகிஸ்தான் மேல எவ்வளவு தூரம் கடுமையான நடவடிக்கைகள், போர் நடவடிக்கைகள் இல்லாம வேற என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க முடியுமோ எல்லா நடவடிக்கையும் எடுக்கணும். இது சித்தரா பாகிஸ்தான் மேல நடவடிக்கையே எடுக்கக்கூடாதுன்னு யாரும் இங்கே சொல்லவே கிடையாது. அவங்க சொல்ற அந்த மத சார்பற்ற ஆள்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் மனசாட்சி இல்லாம பேசுறாங்க அப்படின்னு Pawan Kalyan ஐயா சொல்றாரு. செத்தது யாரு? இந்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன், ஓடுற ட்ரெயின் ஒண்ணு, அந்த ஓடுற ட்ரெயின்ல ஒரு சி அந்த ஆர்பிஎஃப் வீரர், ரயில்வே போலீஸ் அந்த வீரர் ஒருத்தர் துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு எவன் முஸ்லீமோ அவனை மட்டும் லிஸ்ட்டு செக் லிஸ்ட் வச்சு சுட்டான். யார் யார் தாடி வச்சிருந்தானா, குல்லா போட்டிருக்கானா, சுடு, ஒரு மூணு உசுறு போச்சு. எவ்வளவு பேர் இங்கேருந்து எந்திரிச்சு கொண்டு போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி, எனக்கு புரி அவங்க தீவிரவாதிகள் இல்லை, நல்லா தெரிஞ்சுங்க. அவங்கள எங்கேயும் இந்தியாவை பொழக்கணும், இந்தியாவை பாம்பு வச்சு தகர்க்கணும், இருக்கிறவங்களை சுட்டு கொல்லணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவங்களும் சாதாரணமாக நம்ம எப்படி கஷ்டப்படுறோமோ அந்த மாதிரி சாதாரணமாக கஷ்டப்பட்டவங்க. ஆனா அவனை என்ன தெரியுமா சொல்லி காப்பாற்ற, வழக்கம் போல என்ன தெரியுமா சொன்னாங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவரா தெரிகிறாரு.
இங்கேருந்து சர்டிஃபிகேட் கொடுக்க பார்த்தாங்க. ஆனால் நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க? He stable and steady நீதிமன்றத்தில் சொன்னது. அப்போ எல்லாரும் எங்கே சார் போனீங்க? அப்போ இது இல்லை, இதுக்கு பேர் பயங்கரவாதம். காஷ்மீர் நடந்த பேர் பயங்கரவாதம், தீவிரவாதம். அந்த நாய்களை அடிச்சு கொல்லணும். அதுல எங்களுக்கு எவனுக்குமே மாற்று கருத்து கிடையாது. இவன் என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணிருக்கீங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காருக்குள்ள பசுவை வச்சு கடத்திட்டு போறாங்கன்னு சொல்லி ஒரு பதினேழு வயசு பையனை துரத்தி அடிச்சு கொன்னாங்களே, எத்தனை பேர் இந்த மாதிரி பொங்குனீங்க? இவங்க யாரு? அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன சார் வித்தியாசம்? இப்ப கர்நாடகாவில் இருபது பேர் சேர்ந்து அடிச்சு கொன்னாங்களே, அவன் கிறுக்கு பைய, அவன் வெறி பிடிச்சவன். சரி, இவங்க இப்ப காஷ்மீர்ல துப்பாக்கி எடுத்து கொண்டவனுக்கும் இங்க சேரை எடுத்து அடிச்சு கொண்டவன் கையாலே அடிச்சு கொண்டவன் என்ன வித்தியாசம்? ரெண்டு பேரும் ஒண்ணுதானே. அதை யாரும் நம்ம எங்கேயும் கேட்க மாட்டேன்றோமே. அது நம்ம கண்ணுக்கு எது அது அது மட்டும் நம்ம கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்குது. இந்த மாதிரி சம்பவங்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். ஒண்ணு இல்லை, ஜெய் ஸ்ரீராம் சொல்றான்னு சொல்லி ஒருத்தனை நடு ரோட்ல அடிச்சு கொண்டாங்க. கேட்டோம் கேட்டோம் சொல்லுங்க. அப்ப எல்லாம் நம்ம வந்து நின்று இதெல்லாம் தப்புடா, அவங்க எல்லாம் யாரு? ஆனா இப்பயும் எல்லாரும் என்ன சொல்றாங்க, எல்லாம் இந்த மாதிரி பண்ற அத்தனையுமே தப்பு தான். ஒரே தட்டுல வச்சு பாருங்க. ஐயா இப்ப சிங்கப்பூர்ல அவரோட ரெண்டாவது பையனா மொத பையனை எப்படி சொல்றது, அந்த ஜோடிக்கு வந்து மொத பையன், ஓகே, அந்த பையன் சிங்கப்பூர்ல படிச்சுக்கிட்டு இருக்காப்புல, வெறும் ஏழு வயசு. ஸ்கூலு பத்து எரியுது. பத்து எரியறப்போ ஏதோ ஒரு ஸ்கூல் பத்து எரியுது. அங்க வேலைக்குன்னு போனா ஒரு நாலு பேர், தமிழ்நாட்டை சேர்ந்த மூணு பேர், திருச்சி ஒருத்தர், பட்டுக்கோட்டை ஒருத்தர், புதுக்கோட்டை ஒருத்தர், பஞ்சாபை சேர்ந்த ஒரு ஆள், அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. இன்னும் சொல்ல போனோம்னா அது பூராவே கட்டடம் பூராவே ஃபயர் ஆகிட்டு இருக்கு. உள்ள போனோம்னா உசுருக்கு உத்தரவாதம் இல்லைன்றது அங்க நல்லாவே தெரியும். அந்த நாலு பேர் அவங்க உசுரை பத்தி கவலைப்படாம மேலே ஏறிப்படிய படியா ஏறி அந்த கட்டடத்துக்கு குதிச்சு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு குழந்தைகள் குழந்தைகள் உட்பட இருபத்தி ரெண்டு பேரை காப்பாத்துனாங்க. கொஞ்சம் மிஸ்ஸா இருந்தா அவங்களுக்கு யா யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஏதாச்சும் ஒன்றும் ஆயிருக்கலாம். ஆனா அவங்க ஒரு நிமிஷம் அதை பத்தி யோசிக்கல. அவங்களுக்கு உள்ள படிக்கிறது சிங்கப்பூரோட குழந்தைகளா, துபாயோட குழந்தைகளா, இந்தியாவோட குழந்தைகளா, முதலமைச்சர் தான், துணை முதலமைச்சர் குழந்தை, எதுவுமே தெரியாது. குழந்தைங்க அவ்வளவுதான் தெரியும். அவங்களுக்கு அவங்க உசுரை காப்பாற்றி நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்க தெரியாது. ஃபயர் சர்வீஸுக்கு போன் போட்டு வர்ற வரையும் வெயிட் பண்ண தெரியாது. அவங்க உள்ள ரெஸ்கியூ டீம் வர்ற வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துட்டு பேசாம பார்த்துட்டு இருக்க தெரியாது. போனாங்களே அங்கே உள்ள போனதுல காப்பாத்துனதுல ஐயா பவன் கல்யாணோட குழந்தையும் ஒரு ஆள்.
அவருக்கு காலில் தீ. அவங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது அது Pawan Kalyan புள்ளன்ட்டு. சார் அவங்களுக்கு என்ன பண்ணீங்க? அவங்களை கூப்பிட்டு வச்சு சிங்கப்பூர் கவர்மெண்ட் அவங்கள பாராட்டி இருக்கு, ஹீரோஸ்ன்னு சொல்லி நாலு பேரையும் ரெகக்னைஸ் பண்ணியிருக்கு. நாம என்ன செஞ்சோம்? திருப்பதிக்கு வந்து மொட்டை போட்டோம். நல்லது, நான் இல்லைன்னா சொல்லலை, அது அவங்களோட பிரார்த்தனை, அந்த நம்பிக்கை எல்லாம் வெளில வந்துச்சு. ஆனா காப்பாத்துனது யாரு? ஒருவேளை அந்த நாலு பேர்ல குடும்பத்துல நாலு பேர்ல யாருக்காச்சும் ஒருத்தர் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா அந்த குடும்பத்தை எவன் காப்பாத்த? அந்த நேரத்துல அவங்க எதுவும் யோசிக்கலையே, மனுஷங்களை பத்தி மட்டும் தானே யோசிச்சாங்க. வெறும் மனசுங்க, குழந்தைங்க, அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு பேசிக் சென்ஸ் நமக்கு இருக்கா சார்? அவங்களும் அதான் யோசிக்கிறாங்க, இங்க இருக்கிறவங்களும் அதான் யோசிக்கிறாங்க. இங்க இருக்கிறவங்க இப்ப என்னன்னா ஒரு டிப்ல கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க. வார் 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 போர், பாகிஸ்தான் நம்மளுடைய பரம்பரை எனிமி. பாகிஸ்தான் எனிமினா அங்க இருக்கிற அங்க இருக்கிறவங்களுக்கு அது பிடிக்கல. பாகிஸ்தான் பண்ண இப்ப அந்த கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணது இல்ல. அந்த கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ண கவர்மெண்ட்டுக்கு, இந்த வேலையை பார்த்த கவர்மெண்ட்டுக்கு லோக்கல்ல இருக்க பாகிஸ்தானியர் இருக்காங்களே அவங்களே அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. ஏன்னா அந்த நிலைமையில பாகிஸ்தானு இல்ல. இதை செய்யறது அங்க இருக்க இது வந்து ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் பாமா வரும் அப்படின்னு நினைச்சாங்க. பாகிஸ்தான்ல பத்து ஈரப்ப அது பட்டு போச்சு, பத்த வைக்கவே முடியல அந்த பாமா பாகிஸ்தான்ல. ஆனா நம்ம தான் இங்க உட்கார்ந்து, ஆனா இங்க அவங்க ஊர்ல பண்ணதை விட நம்ம ஊர்ல பயங்கர பல மடங்கு போர்ஸா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன் சொல்றாரு சார் அவரு, இந்திய அதாவது வெளியே இந்துக்களுக்கான மட்டுமான நாடு அப்படின்னா இந்துக்களுக்கு மட்டும்தான் இந்த நாடுனா முதல்ல வெளியேற வேண்டியது அண்ணா லெவன் சியோவா. அது யாருன்னு தெரியல, அண்ணா பவன் கல்யாணோட ஒய்ஃப், கரண்ட் பிரசன்ட் ஒய்ஃப். பாஸ்ட்ல ரெண்டு பேர் இருக்காங்க, பட் இருந்தாலும் பிரசன்ட் ஒய்ஃப் அவங்க தான். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இது வரைக்கும் அவங்க தான் ஒய்ஃப். அவங்க ஒரு பேசிக்காக அவங்க வந்து ஒரு ரஷ்யா. ஏன் அந்த குழந்தை சிங்கப்பூர்ல போய் படிச்சதுன்னா இவங்களுக்கு சிங்கப்பூர்ல பிஸ்னஸ் இருக்கு, ரஷ்யாலையும் பிஸ்னஸ் இருக்கு. அவங்களுக்கு சொந்த ஊரு இந்தியா கிடையாது. அவங்க ஒரு மூவிக்காக வந்தவங்க. அந்த மூவி ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க ரெண்டு பேருக்கு ஸ்பார்க் ஆகி அதுக்கப்புறம் செட்டில் ஆயிட்டாங்க. இந்துக்களுக்கு மட்டுமான நாடு தானே. முதல்ல நீங்க உங்க குழந்தை யார், இந்துவா முஸ்லீமா முதல்ல சொல்லுங்க. அப்பாவோட இதுன்றதுனால இந்துன்னு சொல்லலாம். இப்ப இதே மாதிரியே பல பிரச்சனைகள் எல்லா இடங்களையும் ஓடிட்டு இருக்கு. காஷ்மீர்ல ஓடிட்டு இருக்கு. அம்மா இந்து அப்பா முஸ்லீம், இல்லாட்டி அப்பா இந்து அம்மா முஸ்லீம், ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்கும். குழந்தை என்ன பண்றதுன்னே தெரியாம உட்காந்துருக்கு. இப்ப இருக்கிற பிரச்சனையை முடிங்க அப்படின்னா இங்க இருக்கிற யாராச்சும் ஒருத்தர் பாகிஸ்தான் மேல, இப்ப சொல்றாங்களா பாகிஸ்தானுக்கு ஆதரவாளர்கள்ட்டு, எவன் தெரியுமா பாகிஸ்தான் ஆதரவாளர்? பாகிஸ்தான் மேல தப்பே கிடையாது, அவங்க செஞ்சது சரி, அவங்க உரிமைக்காக போராடுறாங்க, அவங்க போராளிகள்ன்றாங்க பத்தியெல்லாம் அத்தனை பேருமே இந்தியாவுக்கு எதிரிகள். அவன் செஞ்சது தப்பு, எவன் செஞ்சாலும் அவனை கூண்டோடு அழியுங்க. அந்த பாகிஸ்தான் கவர்மெண்ட் பயப்புன்னு நம்மளை பார்த்து. ஆனா பாகிஸ்தான் மக்களை கொஞ்சம் பார்த்துக்கங்க.
பேசிக்கா அதாவது இந்தியா உண்மையை எதுக்கு பேர் போனது தெரியுமா சார்? என்ன பண்ணாலும் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகன்ற மாதிரி இகழ்ந்தாரையும் பொறுத்தல் தலைன்னு வாழ்ந்திருந்தது தான் இந்தியா. உண்மையிலே சார், இங்க வந்து எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் சிவிலியன் டிரான்ஸ் அந்த சிவிலியன் அந்த இதை வந்து நம்ம பண்ண தடுத்ததே கிடையாது. அவங்க நம்ம எடுத்து வெளியில போன இது நாள் வரையும் சொன்னது கிடையாது. ஆனா இப்ப எவ்வளவோ ஒருத்தன் பண்ணதுக்காக லீகலா இந்தியாவுக்கு ஒரு பர்பஸோட வந்திருப்பாங்க. இல்லை, அது அவங்க பிசினஸா இருக்கலாம், ஹெல்த்தா இருக்கலாம், இல்ல வேற எதுவா வேணாலும் இருக்கலாம். உசுருக்கு பயந்துட்டு இங்க வந்து உட்கார்ந்துருந்தாங்க காப்பாத்துவாங்க நம்பி. அப்படி காப்பாத்துனாங்கன்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்துல வெளில போலான்னு சொல்லி அடிச்சு வெளில தள்ளி கதவை சாத்திட்டான். இதை சில பேர் செத்தும் போயிருப்பாங்க. அதுவும் இங்க நடந்திருக்கு. இது வரைக்கும் நான் முடிஞ்ச வரைக்கும் இதை வச்சு ஒரு கேவலமான அரசியல் பண்ணாதீங்கன்னு Pawan Kalyan சொல்றாரு. அதே தான் நாங்களும் திரும்ப சொல்றோம். தயவு செய்து இந்த வேலையை பார்க்காது. இந்த சூழ்நிலை அரசியல் பண்றதுக்கான சூழ்நிலை இல்லை. காஷ்மீர்ல உட்கார்ந்து இருக்காருல்ல, இந்தியாவிலே இதை வச்சு பயங்கரமா அரசியல் பண்ணணும்னு நினைச்சா பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆளு காஷ்மீர்ல உட்கார்ந்துருக்க ஒமர் அப்துல். ஆனா அவர் சொல்றாரு, இந்த நேரத்துல இந்த விஷயத்தை என்னோட அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்துறதுக்கு நான் விரும்பல, அது வெக்கக்கேடான விஷயம்ட்டு. அவருக்கு தெரிஞ்சதுல கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா போதும், நம்ம எல்லாருமே நல்லா இருக்கலாம். நன்றி.